லைவ் அப்டேட்டு. ஃபேட்மேன் வந்து உள்ளே ஒரு கேம் ஆடுறாரு, வெளியே ஒரு கேம் ஆடுறாரு. இவரை மாதிரி ஒரு ஃப்ராடுக்காரனை பார்க்கவே முடியாது அப்படிங்கிற அளவுக்கு ஒரு கேம் ஆடுறாரு. Soundharya வந்து எப்படியாவது டவுன் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி உள்ள ஒரு பெருச்சாளி கூட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். பெருச்சாளி கூட்டம் வந்து காத்துட்ருக்கு. அவங்க டவுனே ஆகலை, ஆனால் டவுன் ஆகிட்டாங்க டவுன் ஆகிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா எல்லோரும் வந்து வீடியோ போட்டிருக்காங்க, Soundharya அவ்வளோதான் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி. அதில் இந்த ஃபேட்மேன் வந்து உள்ளே ஒரு கேம் ஆடுறாரே, அதெல்லாம் கேவலமான ஒரு கேமு. ஏன்னா Soundharya வந்து எனக்கு பிஆர் இருக்குது அப்படின்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்க. சார் எனக்கு வந்து அது கவலையாக இருக்குது, நான் பிஆர்லாம் வைக்கலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு இவர் என்னம்மா சொல்கிறாரு, Soundharya ஆமாம் உனக்கு பிஆரே கிடையாது, பிஆர் மட்டும் வச்சு நீ இவ்வளோ தூரம் வரவே முடியாது, அப்படி பிஆர் வச்சு தான் ஒருத்தர் அந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்னா பெரிய பணக்காரன் மட்டும் தான் அந்த வீட்டில் இருக்க முடியும், நீ ஏதாவது பண்ணுறியோ அதை பார்த்தா மக்களுக்கு உன்னைய பிடிக்கும், நீ என்டர்டைன் பண்ணுற, உனக்கு ஆர்கானிக்காக ஃபேன்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவருடைய மாடுலேஷனில் அப்படியே அடுக்கிட்டே போகிறாரு. எனக்கு அப்படியே ஷாக் ஆயிடுச்சு. யோ நீ தானே வெளியே வந்து முதல் முதல்ல Soundharyaவுக்கு வந்து பிஆர் இருக்குது, அந்த பிஆர் வந்து விஷ்ணுன்னு சொல்லி விஷ்ணு பேர் எடுத்ததே இந்த ஆள் தான். இந்த மாதிரி வந்து என் மனைவிக்கு வந்து விஷ்ணு வந்து ஃபோன் போட்டாப்புல, இவர் வந்து முத்துகன் மட்டுமே வந்து இப்போ சப்போர்ட் பண்ணுறாரு, Soundharyaவுக்கு சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்டு என் பொண்டாட்டியை வந்து மிரட்டினாரு, அந்த ஆடியோ நான் வெளியே விடவா அப்படின்னு சொல்லி Soundharyaவுக்கு பிஆர் இருக்குங்கிறத ஆரம்பித்ததே இந்த ஆள் தான். Soundharyaவுக்கு வந்து எந்த திறமையுமே இல்லை, அந்த வீட்டில் விஜய் டிவி சப்போர்ட்டை தான் அந்த வீட்டிலே இருக்காங்க அப்படின்னு சொல்லி வெளியே ஆரம்பித்ததே இந்த ஃபேட்மேன் தான். இவர் உள்ளே போயிட்டு எப்படி ஒரு கேமராக பார்த்தீங்களா, இவரை மாதிரி ஒரு பச்சையாக காசுக்காக மாறி நிற்கிற, சரி விடுங்க அந்த அளவுக்கு நம்ம வார்த்தைகளை பிரயோகிக்க போனால் உங்களுக்கே தெரியும், பச்சையாக தெரியுது இல்லைங்க, காசுக்காக தான் இவர் பேசுகிறாரு. முத்துக்குமரன்ட்ட காசு வாங்கியிருக்காரு, காசு வாங்கின காசுக்காக பேசுகிறாரு. எங்கே தன் மேலே வந்து ஒரு ப்ரொஜெக்ஷன் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால என்ன பண்ணுறாரு, உள்ளே போயிட்டு ஒரு நாடகம், அது இவ்வளோ கேவலமான ஒரு நாடகம் இருப்பாருங்க. இவரே Soundharyaவுக்கு வந்து பிஆர் இருக்குன்னு வெளியே சொல்லுவாராம், விஷ்ணுவை தேவையில்லாம உள்ளே எடுத்து விடுவாராம், ஆனால் இவரே உள்ளே போய் Soundharyaவுக்கு பிஆர் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாராம். மொத்தத்தில் Soundharya எப்படியாவது டவுன் பண்ணி பார்த்துடலாம் அப்படின்னு ஒரு கூட்ட ககனம் கட்டியே தெரியுது. ஆனால் Soundharya வந்து கொஞ்சம் தைரியமாக தான் இருக்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க தைரியமாக தான் இருக்காங்க, தைரியமாக தான் போல்டாக தான் எல்லாம் பேசுகிறாங்க. என்ன இந்த கும்பலாக உட்காந்து பேசிகிட்டே இருக்காங்க. ஆனால் நல்ல வேளைக்கு பவித்ரா அவர்கள் வந்து Soundharya கூடவே இருந்து பவித்ராவுக்கு வந்து நம்ம ஓரளவுக்கு பவி வந்து இப்போ கூட இருக்கனால சவுண்டு கொஞ்சம் கான்ஃபிடென்ட் இல்லாமல் இருக்கனால ரெண்டு பேருக்குமே வந்து ஒரே மாதிரி சிந்தனைகள் இருக்கனால அவங்க கொஞ்சம் இருக்காங்க. சரி ரைட்டு, உங்கள் கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.